வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் இலக்கண வகைகள் பார்க்கலாம். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்துகள் 2 வகைப்படும். சார்பெழுத்துகள் 10 வகைப்படும். மயங்கொலி எழுத்துகள் 8 எழுத்துகள். சுட்டெழுத்துகள் 3 எழுத்துகள். வினா எழுத்துகள் 5 எழுத்துகள். இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். இடுகுறி பெயர் 2 வகைப்படும். காரணப்பெயர் 2 வகைப்படும். குற்றியலுகரம் 6 வகைப்படும். குறுக்கம் 4 வகைப்படும். வழக்கு 2 வகைப்படும். இயல்பு வழக்கு 3 வகைப்படும். தகுதி வழக்கு 3 வகைப்படும். போலி 3 வகைப்படும். இலக்கண வகை சொற்கள் 4 வகைப்படும். ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42. பதம் 2 வகைப்படும். பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். ஆகுபெயர் 16 வகைப்படும். வினைமுற்று 2 வகைப்படும். எச்சம் 2 வகைப்படும். வேற்றுமை 8 வகைப்படும். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். புணர்ச்சி 2 வகைப்படும். விகார புணர்ச்சி 3 வகைப்படும். யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் 6 உறுப்புகள். யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை மூன்றாக பிரிப்பர். அசை 2 வகைப்படும். சீர் 4 வகைப்படும். தளை 7 வகைப்படும். அடி 5 வகைப்படும். தொடை 8 வகைப்படும். பாவகைகள் 4. அளபெடை 2 வகைப்படும். உயிரளபெடை 3 வகை. மொழி 3 வகைப்படும். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். திணை 2 வகைப்படும். பால் 5 வகைப்படும். இடம் 3 வகைப்படும். வழு 8 வகைப்படும். 7 வகை எனவும் கூறுவர். வழு 7 வகை எனவும் கூறுவர். வழுவமைதி 5 வகைப்படும். வினா 6 வகைப்படும். விடை 8 வகைப்படும். பொருள்கோள் 8 வகைப்படும். நிலம் 5 வகைப்படும். அகத்திணைகள் 5, புறத்திணைகள் 12. வெண்பா 6 வகைப்படும். ஆசிரியப்பா 4 வகைப்படும்.